Hi friends, welcome to Riya Media YouTube channel. பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கூடலூர் வருகை எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ரீசெண்டாக த எலிபென்ட் விஸ்பரஸ் அப்படிங்கிற ஒரு ஆவணப்படத்துக்கு ஆஸ்கர் அவார்ட் கிடைச்சது நம்ம எல்லாருக்கும் தெரியும். நம்ம ஊர் கூடலூர் மசினகுடி முதுமலை அப்படிங்கிற பகுதியில் இருந்த திரு பொம்மன் பெல்லி அவர்கள் அவங்களுக்கும் அந்த யானைக்கும் உண்டான ஒரு பாச பிணைப்பை மையமாக வைத்து உருவாக்கப்பட்ட ஒரு திரைப்படம். இதுக்கு ஆஸ்கார் அவார்டு கிடைச்சதுக்கு நம்ம கூடலூருக்கே பெருமையான விஷயம். நிறையா செலிப்ரிட்டிஸ், நிறையா அரசியல்வாதிகள், நிறையா விஐபிஸ் வந்து அவங்கள சந்தித்து வாழ்த்துக்கள் சொன்னாங்க. கடைசியாக நம்ம பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் ஏப்ரல் 9ஆம் தேதி கூடலூர் வந்து முதுமலையில் அவர்களை சந்தித்து வாழ்த்து பெற்றார். அதை பற்றின ஒரு சில விஷயங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, பாரத பிரதமர் வராரு, விசிட் பண்ணுறாரு, எல்லாம் ஓகே தான். அவர் வந்தார், ஒரு 10 நிமிஷம் தான். 10 நிமிஷத்தில் அவங்கள சந்தித்தார், அவங்க கூட சிறு உரையாடல் நடத்தினார். அதுக்கப்புறம் அந்த யானைகளில் கொஞ்சம் முகாம் விசிட் பண்ணார். இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் முடிச்சுட்டு அவர் கிளம்பி போயிட்டார். இதில் என்ன சுவாரஸ்யமான விஷயம்னா, ஒரு 10-15 நிமிஷத்துக்கு வர்றதுக்கு உண்டான இந்த ஒரு நிகழ்வுக்கு கிட்டத்தட்ட பல ரூபாய், பல லட்சம் ரூபாய்கள் செலவழிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதான் உண்மை. லட்சம் கோடியும் ஆகலாம். எந்த மாதிரியான ஒரு விஷயம் இப்போ நம்ம வந்து நம்ம ஊருக்கு வந்து என்ன கேட்டால் ஒரு விஷயம் நான் சொல்லுவேன், நம்ம ஊருக்கு மாதம் மாதம் ஒவ்வொரு விஐபிகள், சிஎம்ஓ, பிஎம்ஓ இந்த மாதிரி யாராவது வந்தால் நம்ம ஊர் எங்கேயோ போயிடும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஒரு சின்ன எக்ஸாம்பிள், கூடலூர் சுங்கம், நம்ம புதிய பஸ் ஸ்டாண்ட் அந்த இடத்துல இருக்க இந்த ரோடெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே ரொம்ப மோசமான ஒரு நிலைமையில் இருக்கும். ஏன்னா நான் ரெகுலராக அந்த வழியில் போகிறதுனால, ஏன்னா ஸ்கூலுக்கு குழந்தைய விட போகும்போது ரெகுலராக அந்த வழியில் போவேன். அவ்வளோ மோசமாக இருக்கும் அந்த டிராஃபிக் ஜாமு, அந்த இதிலெல்லாம் சிக்கி அந்த ரோடு, இதில் வேறு ரோடு ப்ராப்ளம், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அங்கே நடக்கும். திடீர்னு இன்றைக்கி காலையில் பார்த்தா ரோடெல்லாம் பக்காவாக இருக்குது. இதே மாதிரி தான் மசினகுடி பகுதியில் அந்த புலிகள் காப்பகத்தில் பிரதமர் வர்ற அந்த ஏரியாவிலையும் கிட்டத்தட்ட நிறைய வேலைகள், நிறைய பராமரிப்பு பணிகள் இதெல்லாம் நடந்திருக்கு. இதில் எனக்கு கேட்க வேண்டிய ஒரு விஷயம், இந்த ஊர் வந்து இப்போ நம்ம தான் ஓட்டு போட்டு இந்த அரசியல்வாதிகள் இவங்கெல்லாம் ஜெயிக்க வைக்கிறோம். நம்ம நல்லா இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களோ இல்லையோ, நம்ம நல்லா இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களா அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இப்போ நம்ம நல்லா இருக்கணும்னு தானே அவங்க நினைக்கணும். ஒரு நிகழ்வு நடக்குது, ஒரு விஷயம் நடக்குது, ஒருத்தர் ஒரு விஐபி வராங்க, அவங்க இவ்வளோ செட்டப்பாக, உண்மைதான், இப்போ ஒரு விஐபி வரும்போது செட்டப்பாக நம்ம வேலை செய்யணும் இல்லை அப்படின்னு நான் சொல்லவே வரல. பட் அன்றாட தேவைகள் அந்த ஊரில் நிரந்தரமாக வாழ்ந்து கொண்டு இருக்கின்ற அந்த மக்களுக்கு நீங்கள் என்ன செஞ்சீங்க? மக்கள் ஒவ்வொரு தடவையாக ஒரு வீடியோ எடுத்து ஒரு கோரிக்கை மனுவாக இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லி அதை சரி பண்ணி கொடுங்க, இதை சரி பண்ணி கொடுங்கன்னெல்லாம் சொல்லும்போது உங்களுக்கு சரி பண்ணணும்னு இல்லை. இந்த மாதிரி ஒருத்தர் PM, நம்ம இந்தியாவின் பிரைம் மினிஸ்டர் அவர்கள் விசிட் பண்ணுறாருன்னொன்னே அடித்து பிடிச்சி அங்கே க்ளீன் பண்ணுறது, இங்கே க்ளீன் பண்ணுறது, எதுக்கு இந்த நாடகம்? இந்த நாடகம் எதற்கு? இதில் நாடகம்லாம் ஒன்றும் இல்லைங்க. இதில் முக்கியமான குற்றவாளிகள் இந்த மக்கள் தான். ஓட்டு போடுற மக்கள் தான் முக்கியமான குற்றவாளிகள். உனக்குன்னு ஒரு ரேஞ்ச் இருக்குது, you have an identity, உனக்குன்னு ஒரு பவர் இருக்குது, you have the power to vote. அந்த ஓட்டை கொண்டு போய் 500 ரூபாய்க்கும் 1000 ரூபாய்க்கும் 2000 ரூபாய்க்கும் 3000 ரூபாய்க்கும் விற்கிற இந்த கேவலமான மக்கள்னால தான் நம்ம இந்த நிலைமை அனுபவிச்சுட்டு இருக்கோம். யோசிச்சு பாருங்கள். எனக்கு ஓட்டுக்கு பணமும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், நீ ஜெயிச்சா இதை பண்ணுவியா, இந்த அக்ரிமெண்ட்டில் ஒரு கையெழுத்து போட்டு உனக்கு நான் ஓட்டு போடுறேன்னு சொல்லி பாருங்கள். நம்ம நாடும் முன்னேறும், நம்மளும் முன்னேறுவாங்க. உண்மைதான் அது. இன்றைக்கி நம்ம நாடு சந்திக்கின்ற இந்த விஷயங்கள், இப்போ பாரத பிரதமர் வந்தார், கோரிக்கை மனுக்கள்லாம் போயிருக்கும், போயிருக்கலாம், போகாமலும் இருந்திருக்கலாம்.
நம்ம ஊரோட அடிப்படை இன்னைக்கு உண்டான பிரச்சனை என்ன? செக்ஷன் 17 பிரச்சனை, பட்டா பிரச்சனை, ஒரு வீடு கட்ட முடியாத பிரச்சனை, ஒரு லேண்ட் வாங்க முடியாத பிரச்சனை, ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியாத பிரச்சனை, வனவிலங்குகள் தொல்லை, இந்த மாதிரி சொல்ல முடியாத நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இதெல்லாம் அவருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஒருவேளை தெரிந்திருந்தால் நமக்கு அது தீர்வு கிடைக்கலாம். எங்கே தெரிய போகுது? இந்த ரோடு பிரச்சனையே அவர் வர்றதுன்றதுனால இங்கே இருக்கவங்க வந்து டக்கு டக்குன்னு பேட்ச் ஒர்க் பண்ணுறாங்க. எதுக்கு இந்த நாடகம்? ஒரே ஒரு காரணம் தாங்க, வேறு யாருமே இல்லை, நம்ம மட்டும்தான் காரணம். உங்கள் ஓட்டை நீங்கள் என்னைக்கு இந்த விற்கிறத நிப்பாட்டுறீங்களோ அன்னைக்கு இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். என்ன பண்ண போகிறாங்க? ஒரு 500 ரூபா வச்சுட்டு நம்ம எவ்வளோ நாள் வாழ்வோம்? 2 நாளைக்கு யூஸ் ஆகுமா? சரி, கம்மியாக செலவு பண்ணுறவங்களுக்கு ஒரு 3 நாள் யூஸ் ஆகுமா? ஒரு 1000 ரூபா வாங்கினா நீங்கள் ஒரு வாரம் வாழலாம். ஒரு 2000 ரூபா வாங்கினா உங்கள் கணக்குப்படி ஒரு 2 வாரம் நீங்கள் அந்த காசை வச்சு வாழலாம். அதுக்கு மேலே உங்களால் அந்த காசு யூஸ் ஆகாது. அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த பழைய பட்டினி சமாச்சாரம் தான். இதுக்காக தான் உங்கள் ஓட்டு, உங்கள் கையில் இருக்க உங்கள் ஓட்டு, அது ஒரு ஓட்டு அவ்வளோ மிகப்பெரிய ஒரு ஓட்டு. உங்கள் ஓட்டுக்கு உண்டான விலை 500, 1000, 2000 அப்படின்னு நீங்கள் நிர்ணயிக்காதீங்க. இந்தாம்மா ஓட்டுக்கு 1000 ரூபா காசு தரோம், எங்களுக்கு ஓட்டு போடுங்க. சரிங்க சார். எவ்வளோ கேவலமான விஷயம் அது. அந்த ஒரு விஷயத்தினால தான் நம்மளை இன்னும் அடிமையாகவே கேள்வி கேட்க முடியாத லெவலுக்கு வச்சுருக்காங்க. இப்போ கூட நீங்கள் நாளைக்கு போய் கேள்வி கேட்டால் கூட அவங்க ஒரு வார்த்தை தான் சொல்லுவாங்க, வாங்கினல 2000 ரூபா, வாங்கினல 1000 ரூபா, வாங்கினல 500 ரூபா, உனக்கெல்லாம் நீ போட்ட ஓட்டுக்கெல்லாம் காசு கொடுத்தாச்சு, கிளம்பி போயிட்டே இரு அப்படின்னா. அந்தளவுக்கு நம்ம வளர்த்தி வச்சுருக்கோம். இந்த இப்போல்லாம் வந்து ஓட்டிங் சிஸ்டம் வந்து நீங்கள் வந்து ஜனநாயக முறை கிடையாது, பணநாயக முறை, டெண்டர் சிஸ்டம். அடுத்த வருஷம்லாம் இப்போ எலெக்ஷன், இந்த பாராளுமன்ற எலெக்ஷன், எந்த எலெக்ஷன் வந்தாலும் ஒரு 10 டெண்டர், இந்த இதெல்லாம் கான்ட்ராக்டெல்லாம் டெண்டர் எடுப்பாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு 10 கேண்டிடேட்டை கொண்டு வந்து உள்ளே உட்கார வைக்கிறோம். யார் கையில் பொட்டி பெருசாக இருக்கும், நீ 5 லட்சம் இருக்குது, என்கிட்ட 10 லட்சம் இருக்குது, என்கிட்ட 20 லட்சம் இருக்குது. அப்போ ஹையஸ்ட் யார்கிட்ட இருக்குது? 20 லட்சம் யார்கிட்ட இருக்கும்? You are the winner. இனி அதுதான் ஃபைனலாக அதுதான் நடக்கும். ஸோ இந்த நிலைமை மாற வேண்டும்.
இந்த நிலைமை மாற வேண்டும். அதுதான் இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். பிரதமர் மோடி நம்ம ஊருக்கு வந்தார், பெருமையான விஷயம். நன்றி திரு பாரத பிரதமர் திரு மோடி அவர்களுக்கு. ஆஸ்கார் அவார்டு வின் பண்ண பொம்மன் பில்லி அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அதே மாதிரி இன்றைய தினம், அதாவது ஏப்ரல் 9ஆம் தேதி நம்ம ஊருக்கு ஒரு மிகப்பெரிய பெருமையான விஷயம். இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. அவர் வந்ததில் சந்தோஷம், எல்லாம் ஓகே தான். பட் மக்களாகிய நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரே ஒரு விஷயம், உங்கள் ஐடென்டிட்டியை நீங்கள் வந்து தயவு செஞ்சு விட்டு கொடுக்காதீங்க. நாளைக்கு நமக்கு கேள்வி கேட்குற இடத்துல நமக்கு இருக்கவே முடியாது, கேள்வி கேட்கவே முடியாது. நம்ம எந்த ஒரு வகையிலும் கேள்வி கேட்க முடியாது. ஏன்னா ஒரே ஒரு விஷயந்தான், இன்றைக்கி பணங்கிறது வந்து நமக்கு முக்கியமான தேவை தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் இந்த பண தேவைகளுக்காக நாம் செய்யும் ஒவ்வொரு காரியங்களும் மிக சிந்தித்து செயல்பட வேண்டும். நாட்டை அடமான வைக்கிறவங்கள்ட்ட கொண்டு போயிட்டு அவங்ககிட்ட இருந்து ஒரு 5000 ரூபா வாங்கிட்டு என் வீட்டில் இருக்க 10 ஓட்டு நான் அவங்களுக்கு போடுறேன்னு சொன்னால் அவன் சந்தோஷத்தில் போயிடுவான். 5000 ரூபா இங்கே செலவு பண்ணுவான், அவன் 50,000 ரூபா அங்கே அடிச்சிருவான். இது பொதுவாக எல்லாருக்கும் தெரிய வேண்டிய விஷயந்தான். ஸோ தயவு செஞ்சு ஓட்டுக்கு பணம் கொடுக்கும் அந்த கலாச்சாரம் இனி நிப்பாட்டுங்க, இனிமேல் நிப்பாட்டுங்க. இப்போ சொல்ல, இதை இப்போ பண்ணது வரைக்கும் போதும். இனி ஓட்டுக்கு யாராவது காசு கேட்டு வந்தாங்கன்னா, ஓட்டுக்கு யாராவது காசு கொடுக்குறேன்னு வந்தாங்கன்னா தயவு செஞ்சு அவங்கள அவாய்ட் பண்ணுங்க. நான் ஓட்டு போடுறேன், அது என்னோட உரிமை, யாருக்கு போடணுமோ அதை நான் போட்டுக்கிறேன், காசு பணம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவெடுங்க. இந்த மாதிரி ஒரு முடிவு நீங்கள் வாழ்க்கையில் எடுத்தீங்கன்னா நம்ம ஊரில் நடக்கிற இந்த சாதாரண பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இந்த மாதிரி பெரிய பெரிய விஐபிஎஸ் எல்லாம் வரும்போது நம்ம கோரிக்கைகள் நம்ம முன்வைக்கலாம். அவங்க பக்கத்தில் கூட நெருங்க விடாமல் பல பேர் செய்வாங்க. அதையும் மீறி நம்ம ஒரு சில மனுக்கள், நம்மளோட கோரிக்கைகள் நம்ம அவங்ககிட்ட கேட்கலாம். நான் இந்த வீடியோவில் சொல்ல நினச்சது ஒரு விஷயந்தான், மோடி வருகையும் நாடகங்களும். அதாவது பல லட்சம் பல கோடி ரூபாய் செலவு பண்ணி வேலை செய்கிறாங்க. இவங்க வர்றதுனால இதே ஊரில் தான் இந்த மக்கள் பல காலமாக வாழ்ந்துட்டு வராங்க. அவங்களுக்கு ஒரு முன்னேற்ற பாதை இங்கே கிடைக்கிறதில்ல அப்படிங்கிறது தான் நான் இந்த மக்கள் மூலமாக தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். நான் இப்போ இங்கே பேசுகிறேன்னா அது என்னோடய சொந்த கருத்து கிடையாது. நம்ம ஒரு சர்வே பண்ணும்போது ஒவ்வொருத்தவங்களும் கேட்குற அவங்க காதில் அவங்களோட ஒரு ரெப்ரசன்டேட்டிவாக நம்ம பேசுகிறது தான். மற்றபடி நான் என்னோடய சொந்த கருத்து நான் எந்த வீடியோலையுமே பேசுகிறதில்ல. மக்கள் ஒவ்வொரு கருத்தை எங்கிட்ட சொல்லும்போது அதை நம்ம வீடியோவாக பண்ணுறோம். இன்னும் இதை விட நிறைய விஷயங்கள் அவங்க கேட்டுகிட்டே இருக்காங்க. அந்தந்த சுச்சுவேஷன் வரும்போது நம்ம அதை பேசுவோம்.
பாரத பிரதமர் மோடி நம்ம ஊருக்கு விசிட் பண்ணது ரொம்ப பெருமையான ஒரு விஷயம். இது போன்று பல நிகழ்வுகள் இன்னும் நம்ம ஊருக்கு பெருமையை சேர்க்கிற மாதிரி நடக்க வேண்டும், நடக்கணும். அதே மாதிரி நம்ம ஊர் வளர்ச்சி பாதையில் போகணும். சிம்பிளாக சொன்னோம்னா, மாதத்துக்கு ஒரு விஐபி வந்தால் நம்ம ஊருக்கு எந்த விதமான வளர்ச்சி பணியும் தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்காக நடந்துடும் அப்படின்னு அந்த மாதிரியாவது ஒரு விஷயம் நடக்கட்டுமே அப்படிங்கிறது இந்த வீடியோ மூலமாக நான் தெரிஞ்சுக்கிறேன். Please don't sell your vote. உங்கள் ஓட்டை விற்காதீங்க. உங்கள் ஓட்டோட மதிப்பு 500 ரூபாயும் கிடையாது, 5000 கிடையாது, 10,000 கிடையாது, 10 லட்சம் கூட கிடையாது, அதுக்கும் மேலே. புரிஞ்சுக்குங்க உங்கள் ஓட்டோட மதிப்பு. தயவு செஞ்சு ஒரு 2 நிமிஷம் இருந்து யோசித்து புரிஞ்சுக்குங்க. அடுத்த தடவை ஓட்டுக்கு காசு கொடுத்தாங்கன்னா வாங்காதீங்க. அது அவ்வளோதான் நான் சொல்ல விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.